எனக்கு என்ன வியப்பு என்றால், கலைஞர் இவரிடம் சொன்னதாக சொல்கிறார். கலைஞர் வந்து எல்லா இடத்துலையும் ஏசி இல்லாமல் காமராஜரால் இருக்க முடியாது, அதனால தான் நான் எல்லா டிவியிலையும் ஏசி ஏற்பாடு பண்ணேன்னு என்னிடம் சொன்னார். அதே போல் என் கையை பிடிச்சிக்கின்னு இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்கள் தான் காப்பாற்றணும்னு அவ்வளோ உருக்கமாக நெருக்க நிலை காலத்தில் அவர் சொன்னார். அதை சிவாவிடம் சொன்னாராம். சிவா நமக்கு சொல்கிறார். நான் என்ன கேட்குறேன், நடந்தது நடக்காதது, இருப்பது இல்லாதது எல்லாவற்றையும் சேர்த்து தான் அவர் நெஞ்சுக்கு நீதியாக எழுதி வைத்திருக்கிறார். புரிகிறதா? அதில் வந்து இப்படி ஒரு மாபெரும் தலைவன், அகில இந்திய காங்கிரசினுடைய தலைவராக இருந்தவர், அகில இந்திய தலைவர்கள் அனைவருமே மதித்து போற்றிய இடத்திலே இருந்தவர், 2 பிரதமர்களையே உருவாக்கியவர், அப்பேற்பட்ட மனிதர் நம்முடைய கைகளை பற்றி கொண்டு, ஐயா கருணாநிதி, நீங்கள்தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று உருக்கமாக கேட்டிருந்தால் நெஞ்சுக்கு நீதியில் எவ்வளவு அழுத்தமாக அந்த எழுத்துக்களில் பதிவு செய்திருப்பார் கருணாநிதி. நான் தேடி தேடி பார்க்கிறேன். சிவா சொன்ன பிறகு நெஞ்சுக்கு நீதி முழுவதையுமே, ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி என்ன எந்த நேரத்தில் சொல்ல வேண்டுமோ அத்தனையும் என்னால் சொல்ல முடியும். அவ்வளவு ஆதாரங்களும் ஆவணங்களும் என்னிடம் கிடக்கின்றன.